எல்லாருக்கும் வணக்கங்க. பிள்ளையாரை தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டோம். கணநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய பிள்ளையார் தான் முழு முதல் கடவுள். இவர் இறைவன் சிவபெருமானுடைய மூத்த மகன். இந்த ஒரு வரத்தை சிவபெருமான் பிள்ளையாருக்கு கொடுத்த ஒரு சிறப்பான ஒரு விஷயம். எந்த ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடியும் மக்கள் முதல்ல பிள்ளையாருக்கு சூடம் காட்டிட்டு வணங்கிட்டு தான் அந்த செயலை செய்யறதுக்கு ஆரம்பிப்பாங்க. அது மட்டும் இல்லை, இந்தியர்களின் கலாச்சாரம் பார்த்திங்கன்னா பிள்ளையாரை வணங்கிட்டு தான் சிவபெருமானையும் அம்பிகையையும் பெருமாளையும் மகாலட்சுமி தேவியையும் வணங்குறது உண்டு. பொதுவாக பார்த்திங்கன்னா எந்த கோவிலுக்கு போனாலுமே முதல்ல பிள்ளையார் தான் வீற்றிருப்பார். அடுத்ததாக தான் மற்ற கடவுள்கள் இருப்பாங்க. முக்கியமாக பார்த்திங்கன்னா வைணவ கோவில்களிலும் அம்மன் கோவில்களிலுமே கூட பிள்ளையாருடைய விக்கிரகத்தை தான் நம்மளால் பார்க்க முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா பிள்ளையார் மதங்களை கடந்த கடவுளாகவே பார்க்கப்படுது. அதாவது புத்த மதம், சமண மதம், சீன மதங்களில் கூட விநாயகரின் வழிபாடு இருக்குது. அடுத்தது புத்த மத நாடான தாய்லாந்தில் தான் மிக பிரம்மாண்டமான பல பிள்ளையார் சிலைகளுமே இருக்குதுங்க. தாய்லாந்து நாட்டில் பிள்ளையாரை வழிபடுறதோட இல்லாமல் யானைகளை தங்களுடைய வாழ்வின் அங்கமாகவே பார்க்குறாங்க. முதல்ல விநாயகரை வணங்குறதோட மட்டும் இல்லாமல் அவரை நினச்சி எந்த ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடியும் பிள்ளையார் சுழியை போட்டு தான் அதை ஆரம்பிப்பாங்க. அது நம்ம நாட்டில் அதிகமாகவே காணப்படுது. அவ்வளோ ஏங்க, நான் படிக்கும்போது கூட சரி, ஒரு புது பேனா வாங்கினாலும் கூட அதில் முதல்ல பிள்ளையார் சுழி அதை போட்டு தான் நான் செக் பண்ணி பார்ப்பேன். அதுக்கப்புறம் தான் அதை நான் பயன்படுத்தவே ஆரம்பிப்பேன். பிள்ளையார் சுழி அப்படின்றது ஊ என்ற உகர எழுத்து. பிள்ளையார் அவருடைய தாய் உமையவல்ல இருந்து உருவானதால அவர் தன்னுடைய தாய்க்கு மரியாதை செலுத்தும் வகையிலும் அந்த தாய் துணை இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தான் ஊ என்ற எழுத்தினை பயன்படுத்தி இருக்கிறதா சொல்லப்படுது. இதுக்கு வேறு சில காரணங்களும் சொல்லப்படுது. அதாவது பிரணவ மந்திரமான ஓம் அப்படின்ற எழுத்தை பிரிச்சோம்னா ஆ உ இம் அப்படின்னு பிரியும். அதில் ஆ அப்படின்றது முதல் எழுத்து. இது தொடக்கமாக படைத்தலையும், உ என்ற எழுத்து காப்பதையும், ம் அப்படின்றது அழித்தலையும் குறிக்குது. உயிர் எழுத்து வரிசையில் உ அப்படின்றது ஐந்தாவது இடத்துல தான் இருக்குது. இதில் 5 அப்படின்றது உலகிற்கு ஆதாரமான பஞ்ச பூதங்களையும் உடம்புக்கு ஆதாரமான ஐம்புலங்களையும் குறிக்குது. அது மட்டும் இல்லை, ஊ என்ற எழுத்தின் வடிவம் பார்த்திங்கன்னா யானை தன்னுடைய தும்பிக்கையை தூக்கி சுருட்டியதை போல இருக்கும்.
இந்த எழுத்தையே விநாயகரின் வடிவமாக இருக்குது. எந்த ஒரு செயலையும் செய்யறதுக்கு முன்னாடி பிள்ளையாரை வணங்கிட்டு செஞ்சோம்னா அவர் கூடவே இருந்து எந்த தடையும் வராமல் அந்த செயலை செய்ய வைப்பார். அந்த செயலும் நல்லபடியாக முடியும் அப்படின்றது நம்பிக்கை. அதே போல தான் எழுத்து வேலையாக இருந்துச்சுன்னா பிள்ளையார் சுழியை போட்டு துவங்கினோம்னா அது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, நம்ம கூடவே விநாயகர் இருப்பார். ஆரம்பித்த வேலையை நல்லபடியாக முடிச்சு வைப்பார். அப்படி தான் வேத வியாசகர் அப்படின்றவர் மகாபாரதம் எழுதுறதுக்கு துவங்கிறதுக்கு முன்னாடி தடை இல்லாமல் தன்னுடைய எழுத்து எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளையாரின் ஆசியை வேண்டினார். அவருக்கு காட்சி கொடுத்த பிள்ளையார் தன்னுடைய ஒரு தந்தத்தினை உடைத்து அதை கொண்டு வியாசகர் சொல்ல மகாபாரத கதையை எழுதியதாக ஒரு செய்தியும் உண்டு. இப்போ இதிலிருந்து உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும், பிள்ளையார் சுழி போடுறதுக்கு காரணம் என்ன, பிள்ளையாரை முதல்ல வணங்குறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான். எப்போவுமே நம்ம ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி முதல் முழு கடவுளை வணங்கிட்டு செஞ்சோம்னா அந்த காரியம் நல்லபடியாக நடைபெறும் அப்படின்றது நம்மளுடைய நம்பிக்கை மட்டும் இல்லை, நம்மளுடைய முன்னோர்களுடைய நம்பிக்கையாகவே இன்னும் இருந்துட்டு வாழ்ந்துட்டு வருது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.